வணக்கம். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாய் பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் பிறக்க போகிற பேபி வந்து ஆம்பளையா இல்லை பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். அது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்த உடனே என்ன பண்ணணும், தேர்ட் மந்த் ஸ்கேனில் எதுவுமே தெரியாது, பேபியோ ப்ரெசன்டேஷன் ஆக இருக்கிறது மட்டும்தான் தெரியும். அப்புறம் அந்த பேபியோட எந்த பார்ட்ஸுமே வந்திருக்காது. Fifth month scan anomaly detailed ஸ்கேனில் தான் எல்லாமே பேபியோட பார்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், பேபி வந்து ஆம்பளையா பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த பேபி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு ஆசை இருக்கும். அதாவது ஃபெட்டலோட ஹார்ட் ரேட்டை வச்சே கண்டுபிடிக்கலாம் பேபி வந்து ஆம்பளை இல்லை பொம்பளை அப்படின்னு. அது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் வந்து லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்த உடனே ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஃபுல்லாகவே நல்லா ரீட் பண்ணணும். ரீட் பண்ணாலே தெரியும் நமக்கு பேபி வந்து நார்மலாக இருக்கா இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான். எடுத்த உடனே ரிப்போர்ட்டை வந்து நல்லா ரீட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். இதில் ரிப்போர்ட் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க ரூட் வந்து டிரான்ஸ் அப்டோமினல்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது குழந்தை வந்து அடிவயிற்றுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறது தான் டிரான்ஸ் அப்டோமினல். அதை வந்து நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. இருப்பாங்க பாருங்கள், சிங்கிள் இன்ட்ரா யூட்ரின் ஜெஸ்டேஷன் வந்து என்ன அப்படின்னா பேபி வந்து சிங்கிள் பேபியா இல்லை டபுள் பேபியா அந்த மாதிரி கொடுத்துருக்கிறது சிங்கிள்னு கொடுத்துருக்காங்க பேபி. அதுக்கப்புறம் வந்து maternal cervix measured 3 centimetres in length கொடுத்துருக்கு. அது கர்ப்ப வாயிலோட லென்த் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நார்மலாக கர்ப்ப வாயிலோட லென்த் வந்து ஒரு பொண்ணுக்கு 4 to 5 centimetres இருக்கும். அதாவது அந்த பேபி வயிற்றுல ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அது வந்து கர்ப்ப வாயில் வந்து சுருங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 3 to 3 centimetres கன்ஃபார்மாக இருக்கணும், அது வந்து நார்மல். 2 to 2.5 centimetre இருந்து அப்படின்னா கண்டிப்பாக குறை பிரசவத்துக்கு 90% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதனால் இதுலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 3 சென்டிமீட்டர் இருக்குது, இது வந்து நார்மல் தான். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஃபெட்டல் சர்வே. ஃபெட்டல் சர்வே அப்படின்னா பேபியோட எப்படி இருக்குது, பேபியோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, வாட்டர் லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க இதில். இப்போ வந்து பேபியோட ப்ரெசன்டேஷன் அன்ஸ்டேபிள்னு இருக்குது. அன்ஸ்டேபிள்னு இருக்கிறத பார்த்தோன்னே பயந்துடக்கூடாது. ப்ரெசன்டேஷன் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். நார்மலாக கேர்ள்ஸுக்கு தான் ஸ்டேபிளாக இருக்கும். ஸ்டேபிள்னால் பேபி வந்து ஒரு இடத்துல நிலையாக இருக்கும். பாய்ஸ் வந்து அப்படி இல்லை, எப்போவுமே ரொட்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. அதனால தான் வந்து இது அன்ஸ்டேபிள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ப்ளசண்டா வந்து போஸ்டீரியர் போட்டிருக்காங்க. போஸ்டீரியர் ஆன்டீரியர் அப்படின்னு இருக்குது. போஸ்டீரியர் அப்படின்னா பேபியோட தலைப்பகுதி எதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா மதரோட பேக் சைடு, அதாவது அம்மாவோட பேக் சைடை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா இது வந்து அப்படின்னா போஸ்டீரியர். ஆன்டீரியர் அப்படின்னா பேபியோட தலைப்பகுதி வந்து அம்மாவோட வயிற்று பகுதியை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆன்டீரியர். அதுக்கப்புறம் வந்து லிக்யூர் வந்து நார்மல் போட்டிருக்காங்க. தண்ணியோட லெவல் வாட்டர் கண்டென்ட் வந்து நார்மல் தான் போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் சிங்கிள் டீப்பஸ்ட் பாக்கெட் வந்து 5.4 போட்டிருக்காங்க. ஃபெட்டல் ஆக்டிவிட்டி ப்ரெசன்ட் போட்டிருக்காங்க. கார்டியாக் ஆக்டிவிட்டி ப்ரெசன்ட் போட்டிருக்காங்க. ஃபெட்டலோட ஹார்ட் ரேட் வந்து இப்போ 157 BPM போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக பயோமெட்ரி பார்க்கணும் பிள்ளையோட. இந்த பயோமெட்ரியில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பிள்ளையோட டோட்டலாக எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. இப்போது பிபிடி அப்படின்னா என்னென்னா பை பேரியட்டல் டயமீட்டர், அதாவது குழந்தையோட ஓவரால் க்ரோத்தை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. கருவோட வளர்ச்சி எப்படி இருக்குது அந்த மாதிரி அதை கொடுத்துருக்காங்க. இப்போ 20 வீக்ஸ் 5 டேஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 48.8 mm இருக்குது குழந்தையோட கருவோட வளர்ச்சி. ஹெச்சிசி ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ அப்படின்னா 181.8 mm இருக்குது. ஏசி வந்து அப்டாமினல் சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படின்னா 160.6 mm இருக்குது. அப்படின்னா அடி வயிற்று பகுதி, அதாவது சாரி குழந்தையோட வயிற்று பகுதி எவ்வளோ அப்படின்னா 160.6 mm. அதுக்கப்புறம் வந்து ஃபெமர்லேருந்து குழந்தையோட தொடை எலும்போட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 33.6 mm கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதில் ஒரு டோட்டலாகவே கொடுத்துருப்பாங்க. ஃபெட்டலோட லென்த், இதை ஃபெட்டலோட லென்த் எவ்வளோ இருக்குன்னா 381 கிராம்ஸ் இருக்குது குழந்தையோட லென்த். இதில் நீங்கள் பேபியை பாருங்கள். இதில் வந்து பேபி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி சரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பேபி வந்து கன்ஃபார்மாக பாய் பேபி தான். பேபி வந்து இதிலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்து இந்த இவ்வளோ இடத்துலையுமே கவர் ஆகி இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா அது வந்து கேர்ள் பேபி. இந்த மாதிரி பாருங்கள், ஒரு மாதிரி ஸ்டேபிள் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும் பாய் பேபிக்கு. இம்பார்ட்டன்ட் ஸ்கேன் Report, அதாவது ஃபெட்டலோட வளர்ச்சியை டோட்டலாகவே இந்த ரிப்போர்ட்டில் தான் காமிப்பாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து கன்ஃபார்மாக எடுக்கணும்னு சொல்கிறது டாக்டர்ஸ் எதனால எடுக்கணும்னா பேபியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, பேபி வந்து நல்லா இருக்கா, நார்மலாக இருக்கா, ஏதாவது குறைபாடோடு பிறக்குதா, அந்த மாதிரி வந்து டீட்டெயில்ஸாக இதில் வந்து சொல்லுவாங்க. அதான் இது வந்து anomaly detailed scan report. Anomaly அப்படின்னா அப்நார்மல் அப்படின்னு அர்த்தம். அதாவது பேபி வந்து நார்மலாக இருக்குதா இல்லை அப்நார்மலாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை இதில் கண்டுபிடிக்கலாம். அதாவது பேபியோட உடல் உறுப்புகள், மேஜர் ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து செயல்பாடுகள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, உடல் உறுப்பு எல்லாம் நல்லா ஒழுங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சொல்லுவாங்க இந்த ரிப்போர்ட்டில். 18 to 22 வீக்ஸில் வந்து ஃபிஃப்த்து மந்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த டைமில் வந்து எல்லாமே தெரியும் நமக்கு. பேபியோட இது எப்படி, அதாவது என்ன சொல்கிறது, பேபியோட ஆக்டிவிட்டீஸு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த ரிப்போர்ட்டில் தான், இந்த இதில் தான் வந்து பேபியோட தலையிலேருந்து கால் விரல் வரைக்கும் ஃபுல்லாகவே டோட்டலாகவே அவங்க வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபேஸில் வந்து ஃபேஸு, அப்புறம் வந்து கண்ணோட லென்ஸு, ரெண்டு கிட்னி, அப்புறம் நுரையீரல், இடுப்பு பகுதி, லங்ஸு, யூரினரி பிளேடர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து பார்ப்பாங்க பேபிக்கு நார்மலாக இருக்குதா. இப்போ வந்து இந்த ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட் எதுக்கு எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, பேபியோட பாடியில் ஏதாச்சும் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அதை பேபி வெளியில் வர்றதுக்கு முன்னாடி வந்து அதை சரி பண்ணுவாங்க டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் பேபியோட வெயிட்டை வந்து எப்படி மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா தலைப்பகுதி, வயிற்று பகுதி, கால் பகுதி அப்படின்னு உள்ள இதோட லென்த்து வந்து மூணாட்டு டிவைட் பண்ணுவாங்க. டிவைட் பண்ணிவிட்டு பேபியோட டோட்டல் வெயிட் வந்து எடுப்பாங்க. பேபியோட வெயிட் வந்து plus or minus 300 grams or plus or minus 500 grams இருக்கும். அதாவது பேபியோட வெயிட்டில் இருந்து 300 கிராம் கம்மியாகவும் இருக்கலாம், அல்லது 300 கிராம் வந்து ஜாஸ்தியாகவும் இருக்கலாம். 22 வீக்ஸில் வந்து பேபியோட வளர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஆக்குரேட்டாக வந்து டாக்டர்ஸ் வந்து இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அனாமலி டீட்டெயில்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் எடுக்கும்போது நான் ரொம்ப டல்லாக தாங்க போனேன் ஸ்கேன் சென்டருக்குள்ளாடி. அது எதனால் அப்படின்னா, பேபி எந்த மாதிரி இருக்குமோ, பேபிக்கு ஏதாச்சும் உடம்புல குறைபாடு இருக்குமோ, என் பேபி வந்து நல்ல நல்ல குறைபாடு இல்லாமல் இருக்குமா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டல்லாக தாங்க போனேன். எப்படி இருக்கும் ரிசல்ட் அப்படின்னு உள்ளாடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. பேபியை பார்த்ததும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பேபி வந்து பேபியோட ஆக்டிவிட்டீஸு, பேபி கை காலெல்லாம் அடித்து நல்லா விளையாடிட்டு தாங்க இருந்துச்சு. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு வெளியில் வரும்போது. இப்போ பாருங்கள், பேபிக்கு இந்த மாதிரி தலை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக பாய் பேபி தாங்க. இந்த இடத்துல வந்து ஷேப் எப்படின்னா ஒரு மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக கேர்ள் பேபி. இங்கே பாருங்கள் தலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நார்மலாகவே நம்ம ரிப்போர்ட்டை அனாமலி டீட்டெயில்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தாலே நம்ம 100% கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க, பாய் பேபியா இல்லை கேர்ள் பேபியா, எந்த பேபி நமக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு. இந்த ரிப்போர்ட்டில் பார்த்தா தெரியும். தலையை பாருங்கள், இந்த ரிப்போர்ட்டில் பார்த்தா தெரியுங்க. பிள்ளையோட ஹெட்டை பாருங்கள். இது வந்து ஃபிஃப்த்து மந்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டுங்க. இதில் பார்த்தாலே தெரியும் எல்லாமே நார்மல் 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 தான் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இந்த ரிப்போர்ட்டை கன்ஃபார்மாக ரீட் பண்ணி பார்க்கணுங்க. ஏதாவது நார்மல் இல்லை அப்நார்மல் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கணும். இதில் பாருங்கள், அப்டோமினல் சைட்டஸ் அப்பியரல் நார்மல் கொடுத்துருக்காங்க. Cardiac situs appearal normal. Fetal heart rate வந்து 155 BPM. Venoatrial connections appeared normal. SVC and IVC seen draining into right atrium. பாருங்கள், இதில் தெரியும் எல்லாமே நார்மல் கொடுத்துருக்காங்க. Right atrium and left atrium appeared normal. Right ventricle appeared normal. அப்புறம் வந்து mitral and tricuspid valves appeared normal. IS with foramen ovale எல்லாமே நார்மல் தாங்க கொடுத்துருக்காங்க. 3 வெசல் வியூ, அதாவது வெசல்னா தொப்புள் கொடி வந்து 2 வெசல் இல்லைன்னா 3 வெசல் கண்டிப்பாக இருக்கணுங்க. 1 வெசல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நம்ம ரொம்ப கஷ்டம். 1 வெசல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேபி வந்து குறை பிரசவ பேபி அப்படின்னு சொல்லுவாங்க. 2 or 3 vessel கண்டிப்பாக இருந்தே ஆகணுங்க. பாருங்கள், 3 vessel view, number 3 vessel seen, size and alignment normal, colour Doppler normal flow seen. இங்கே பாருங்கள், இதில் ஃபெட்டல் ஃபேஸ் அப்பியர்ட் நார்மல் கொடுத்துருக்காங்க. ஃபெட்டல் லென்த் வந்து 39 mm கொடுத்துருக்காங்க.
செர்விக்கல்லேருந்து வந்து 3.6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு தேர்ட் மந்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து செர்விக்கல்லேருந்து வந்து 3 சென்டிமீட்டர் இருந்துச்சு. 3 to 3 centimetre கன்ஃபார்மாக இருக்கணுங்க. இப்போ வந்து ஃபிஃப்த்து மந்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எனக்கு இன்னும் கர்ப்பவாசல் வந்து கொஞ்சம் கூட இதாக இருக்குது, லென்த்து ஜாஸ்தியாக இருக்குது, 3.6 சென்டிமீட்டர் இருக்குது. இது எதனால எப்படின்னா, இனி வந்து பேபி பிறக்கிற டைம் வந்து இன்னும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கர்ப்பப்பை வாசல் வந்து அப்போ தான் விரிவடைஞ்சு குழந்தை வெளியில் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து 8th month scan report, அதாவது பேபியோட க்ரோத் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. நார்மலாகவே பேபியோட க்ரோத் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து 9th month ஸ்டார்டிங்கில் தான் எடுப்பாங்க. எனக்கு எதனால் அப்படின்னா பேபியோட வெயிட் வந்து கம்மியாக இருந்ததுனால பேபியோட க்ரோத் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, டாக்டர் சொல்லியிருந்தாங்க. இதில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, ப்ரெசன்டேஷன் வந்து செப்பாலிக்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ப்ரெசன்டேஷன் செப்பாலிக் அப்படின்னா பேபி வந்து வெளியில் வர்றதுக்கு தயாராக இருக்குது, பேபி வந்து தலைகீழாக திரும்பிடுச்சு அப்படின்னா தான் ப்ரெசன்டேஷன் செப்பாலிக்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து கண்டிப்பாக தெரியணும். லிக்யூர் லெவல் வந்து நார்மலாக தான் இருக்குது. லிக்யூர் லெவல் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு தனியாக நோட் பண்ணுவாங்க. லிக்யூர் லெவல் வந்து நார்மல் இல்லைன்னு அடிக்குவேட்டுன்னு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நார்மலாக தாங்க இருக்குது. இப்போ வந்து லிக்யூர் லெவல் வந்து நார்மல் இல்லை அப்படின்னு அவங்க வந்து தனியாக தான் மென்ஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து சி செக்ஷன் தான் இருக்கும் டெலிவரி. லிக்யூர் லெவல் வந்து நார்மலாக இல்லை அப்படின்னா. அதனால தாங்க தண்ணி வந்து நிறைய குடிக்க வேண்டியிருக்கும். பேபி வந்து ப்ரெக்னென்சி டைமில் எல்லாம் வந்து தண்ணி வாட்டர் லெவலில் வந்து கம்மியாகாமல் இருக்கிறதுக்காக தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். அப்புறம் வந்து தண்ணி கலந்த ஃபுட்டு, என்ன சொல்கிறது, ஃப்ரூட்ஸு, தண்ணி ஆகாரம் வந்து நிறைய சாப்பிட வேண்டியிருக்கும். ஆரஞ்சு, அப்புறம் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம், இதில் எல்லாம் தண்ணி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். வாட்டர் லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற ஃபுட் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து லிக்விட் லெவல் வந்து எப்போவுமே நமக்கு நார்மலாக இருக்கும். தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். க்ரோத்து ஸ்கேன் ரிப்போர்ட் இதில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது பனிக்குடம் எப்படி இருக்குது, வாட்டர் லெவல் எப்படி இருக்குது, அப்புறம் பேபியோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, எல்லாமே பேபியோட ஆக்டிவிட்டீஸ், மூமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டோட்டலாக பார்ப்பாங்க. இதில் 7th month start ஆகிட்டு அப்படின்னாலே டாக்டர்ஸ் வந்து டோட்டலாக பார்ப்பாங்க. தண்ணி லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது வாட்டர் லெவல் வந்து கம்மியாக இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டெலிவரி வந்து சி செக்ஷனாக தான் இருக்கும். அதாவது டெலிவரி சி செக்ஷன் அப்படின்னா சிசேரியனாக தான் இங்கே இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிற தண்ணி வாட்டர் லெவல் வந்து கம்மி ஆயிடவே கூடாது. வாட்டர் வந்து நம்ம வாட்டரோட கண்டென்ட் உள்ள ஃபுட்டெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். ஆப்பிள், ஆரஞ்சு இதில் எல்லாம் வாட்டரோட கண்டென்ட் நிறைய இருக்கும். மாதுளம்பழம் அதெல்லாம் நிறைய சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து அதுவும் கூட அடிஷ்னலாக நிறைய தண்ணி நம்ம குடிச்சிட்டே இருக்கணுங்க. எப்போவுமே யூரின் போக வேண்டியிருக்கும், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வாட்டர் லெவல் வந்து கம்மியாக இருக்காது. வாட்டர் லெவல் வந்து கம்மியாக இருந்தாலே ப்ராப்ளம் தாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பாருங்கள், growth scan real time B mode ultrasonography of gravid uterus done அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ரூட்டு போட்டிருக்காங்க, ட்ரான்ஸ் அப்டோமினல் ஆல்ரெடி இது எல்லா ரிப்போர்ட்லேயுமே இது போட்டிருப்பாங்க. பேபி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
Single viable intrauterine gestation போட்டிருக்காங்க. ஒரு பேபி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபெட்டல் சர்வே போட்டிருக்காங்க. ப்ரெசன்டேஷன் வந்து cephalic sign spine on right side போட்டிருக்காங்க. இதில் செப்பாலிக் மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நல்ல டார்க்காக காமிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா செப்பாலிக்னு சொன்னாலே பேபி வந்து வெளியில் வர்றதுக்கு, அதாவது குழந்தை வந்து தலைகீழாக திரும்பி வெளியில் பிறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் அதை வந்து மென்ஷன் பண்ணுறது தான் செப்பாலிக். பேபி வந்து தலைகீழாக திரும்பலை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் அதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ப்ளஸ்னா வந்து fundus posterior and left lateral wall grade 2 maturity. Fetal வந்து போஸ்டீரியர் தான் கொடுத்துருக்காங்க. என்னோடய பேபி வந்து போஸ்டீரியர் தாங்க. போஸ்டீரியர்னா சொல்லிட்டேன். ஃபேஸ் வந்து பேபியோ இந்த அம்மாவோட பேக் சைட் பார்த்துருக்கும். லிக்கர் வந்து அடிக்குவேட் தான் கொடுத்துருக்காங்க. லிக்கர் வந்து அடிக்குவேட் இல்லைன்னா நார்மல் இருக்கணும். இது அடிக்குவேட்னாலும் நார்மல் தான். லிக்விட் வந்து அடிக்குவேட் இல்லை நார்மல் அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லிக்விட்னா வாட்டர் லெவல், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்த்தீங்களா? அதுதான் அதை வந்து போல்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதிலே கொடுத்துருக்காங்க. அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் இண்டெக்ஸ் வந்து 11, deepest pocket measures up to 3.3 centimetre கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து லிக்விட் லெவல் தான் கொடுத்துருக்காங்க. Umbilical cord 2 arteries and 1 vein கொடுத்துருக்காங்க. அதாவது அம்பிளிக்கல் கோடு வந்து என்னது, தொப்புள் கொடியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. தொப்புள் கொடி வந்து 2 வெசல்ஸ் இல்லைன்னா வந்து 3 வெசல்ஸ் இருக்கணும். 1 வெசல் இருக்கக்கூடாது. 1 வெசல் இருந்துச்சு அப்படின்னா குழந்தை வந்து குறைபாடு உள்ள குழந்தையாக தான் பிறக்கும். அதனால கண்டிப்பாக வந்து 2 or 3 vessels தான் இருக்கணும் அம்பிளிக்கல் கோட். 2னாலும் ஓகே தான், 3னாலும் ஓகே தான். ஃபெட்டல் மூமெண்ட்ஸ் இதில் காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஃபெட்டல் மூமெண்ட்ஸ் வந்து ப்ரெசன்ட். அப்புறம் வந்து கார்டியாக் ஆக்டிவிட்டி ப்ரெசன்ட் கொடுத்துருக்காங்க. ஃபெட்டல் ஹார்ட் ரேட் கொடுத்துருக்காங்க. 152 BPM கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், single loop of umbilical cord loosely around the neck கொடுத்துருக்காங்க. அதாவது தொப்புள் கொடி வந்து குழந்தையோட கழுத்துலேருந்து லூஸாக தான் இருக்குது. அது வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. தொப்புள் கொடி எப்படி இருக்குது, பிள்ளையோட கழுத்தை சுற்றி இருக்குதா இல்லை கழுத்துலேருந்து லூஸாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயுமே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபெட்டலோட பேபியோட பயோமெட்ரிக் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி கொடுத்துக்கிறதான். இதை வந்து பார்க்கணும், நார்மலாக இருக்குதா இல்லை அப்நார்மலாக இருக்குதா எப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து டோப்ளர் கொடுத்துருக்காங்க. இங்கே பேபியோட பிளட் செல்ஸ் பிளட் ஃப்ளோ வந்து எப்படி இருக்குது, நார்மலாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் இது. அம்பிளிக்கல் ஆர்டியரி PA 0.8 கொடுத்துருக்காங்க. RI 0.5 கொடுத்துருக்காங்க. இது நார்மல் தான். MCA PA 1.6, RI 0.8 கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து normal high resistant flow noted தான்.
நார்மலாக க்ரோத் ரிப்போர்ட்டில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. இதுதான் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியிருக்கும். க்ரோத் ஸ்கேனில் இம்ப்ரெஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை இதில் வந்து பேபி வந்து சிங்கிள் பேபி தானே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. லிக்விட் வந்து நார்மலாக தான் இருக்குது. அடுத்து வந்து குழந்தையோட தொப்புள் கொடி வந்து நெக்கில் இருந்து லூஸாக தான் இருக்குது. அப்புறம் வந்து பிளட்டோட இது நார்மலாக தான் இருக்குது. Movements done and cardiac activities good, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அதனால வந்து பேபி வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக க்ரோத்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து அவங்க முடிச்சிருப்பாங்க. இதில் வந்து நார்மல் இல்லை, ஏதாச்சும் அப்நார்மல் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து தனியாக நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. பேபி பிறக்கிறதுல பேபி பிள்ளைக்கு ஏதாவது நார்மல் இல்லை, அப்நார்மல் இருக்குது அப்படின்னா வந்து அவங்க இந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லுவாங்க. சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து கன்ஃபார்மாக இதில் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கிடையில் வந்து பேபியோட மதருக்கு வந்து, அதாவது எனக்கு வந்து பிளட் டெஸ்ட் வந்து எடுத்தாங்க. அதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஹீமோகுளோபின், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் செல்ஸு, ரெட் செல்ஸு, அதோட லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஹீமோகுளோபின் வந்து 10.9 கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு கொடுத்துருப்பாங்க 12 to 14 இருக்கணும், இல்லைன்னா 13 to 15. அதாவது ஃபீமேலுக்கு 12 to 14 இருக்கணும், மேலுக்கு வந்து 13 to 15 இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒயிட் செல்ஸ் கவுண்ட் கொடுத்துருக்காங்க. 13,000 செல்ஸ் இருக்கணும். அதில் வந்து நார்மலாக இருக்க வேண்டியது 4,000 to 10,000 உள்ளாடி இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு 13,000 இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் டாக்டர் சொன்னாங்க நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதில் பாருங்கள், இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு வந்து எவ்வளோ ஆவரேஜ் எவ்வளோ இருக்கணும், நார்மல் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. 69.5 இருக்கணும், ஆனால் 50 to 70 இருக்கணும். இது எல்லாமே நார்மல் தான். ரிப்போர்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் கொடுக்கும்போது இந்த சைடு இருக்கிறது நம்மளோடது, அந்த சைடு இருக்கிறது வந்து ஆவரேஜாக எவ்வளோ இருக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நான் சொன்னேன் இல்லையா, பேபியோட ஹார்ட் ரேட் வச்சு நம்ம எப்படி பாய் பேபி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபெட்டலோட ஹார்ட் ரேட் 157 BPM இருக்குதா, இது வந்து தேர்ட் மந்த்து. ஃபெட்டலோட ஹார்ட் ரேட் மெசர்ஸ் வந்து 155 BPM இருக்கா, இது வந்து ஃபிஃப்த்து மந்த்து. அதுக்கப்புறம் க்ரோத்து ஸ்கேனில் பாருங்கள், ஃபெட்டல் ஹார்ட் ரேட் வந்து 152 BPM இருக்கா, BPM. இப்போது என்ன அப்படின்னா, அதாவது பாய் பேபிக்கு என்ன ஆகும்னா 155க்கு மேலே இருந்துச்சுன்னா கேர்ள் பேபி தான், கன்ஃபார்ம் தான். ஆனால் வந்து இப்போ எனக்கு வந்து என்னோடய பேபிக்கு 157 இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபெட்டலோட ஹார்ட் ரேட்டு. இப்போ மூணாவது மாதம் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு 157. அதுக்கப்புறம் வந்து கம்மியாயிட்டு, அதுக்கப்புறம் திரும்பவும் கம்மியாயிட்டு பேபியோட ஹார்ட் ரேட் எப்படின்னா ஹையில் இருந்து லோ ஆகிட்டு வந்துச்சு. அதாவது மேலே இருந்து கீழே இறங்கிட்டு டிகிரிஸ் ஆகிட்டே வந்துச்சு அப்படின்னா அது வந்து கன்ஃபார்மாக 100% வந்து பாய் பேபி தாங்க. இப்போ ஃபெட்டலோட ஹார்ட் ரேட் வந்து 160க்கு மேலே எல்லாம் போயிட்டேன்னா அது கண்டிப்பாக கேர்ள் பேபி தான்.
அதான் சொல்கிறேன், ஃபெட்டலோட ஹார்ட் ரேட் வச்சு இப்படி தான் கண்டுபிடிக்கிறது பாய் பேபி அல்ல கேர்ள் பேபி அப்படின்னு சொல்லி. சரிங்க, நான் வந்து ஆல்ரெடி பேபி வந்து பாய் பேபியா இல்லை கேர்ள் பேபியான்னு சொல்லி பார்க்குறதுக்காக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஆடியன்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிள்ளையோட ஸ்கேன் Report எடுத்து அனுப்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்ப சொன்னாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து இப்போ பேபியோட ஸ்கேன் Report எடுத்து அனுப்பியிருக்கிறேன். இந்த நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்க, ப்ரெக்னென்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை ஸ்கேன் எடுத்தாலும் அந்த ஸ்கேனில் வந்து டோட்டலாக என்ன கொடுத்துருக்காங்க, பேபி பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நார்மலாக ஃபுல்லாக ரீட் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை எல்லாம் ரீட் பண்ணணுங்க. தூக்கி ரிப்போர்ட்டு கிடச்சோடனே தூக்கி டாக்டர் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடாது. ஏன்னா ரிப்போர்ட்டில் எல்லாமே நோட் பண்ணியிருப்பாங்க. டாக்டர் சொல்லி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. ரிப்போர்ட்டை பார்த்தா நமக்கே தெரியும் இது இது இப்படி இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அனாமலி டீட்டெயில்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் எல்லாமே இது பண்ணிடுறேன், எல்லாமே படிச்சிடணுங்க. நாங்கள் எல்லாம் அப்படி தான். நான் ஸ்கேன் Report எனக்கு எடுத்த உடனே நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து உட்காந்து எல்லாமே டோட்டலாக ரீட் பண்ணிடுவோம். குழந்தைக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குதா, ஏதாவது இருக்கா அப்படின்னு. இதில் வந்து டோட்டலாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா பேபியோட பிரெயின் கெப்பாசிட்டி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவே தெரியும், அதிலே தெரியும் பேபி வந்து எவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டிருப்பாங்க. அது சரி, பேபியோட பிரெயின் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நோட் பண்ணியிருப்பாங்க ரிப்போர்ட்டில். அது நீங்களே ரீட் பண்ணி பாருங்கள், தெரியும். அதை வச்சே கண்டுபிடிக்கலாம் நம்ம பேபிக்கு வந்து எவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்க, இதுதான் பாய் பேபியோட ரிப்போர்ட். நீங்கள் ரிப்போர்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் 100% பாய் பேபி இல்லை கேர்ள் பேபி அப்படின்னு. நாங்கள் ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே மென்ஷன் பண்ணிவிட்டோம் எங்களுக்கு பாய் பேபி தான் அப்படின்னு. சரி, ஓகேங்க, thank you friends. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வேறு இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.